முருகா வெற்றியல் முருகா வேலுண்டு வினை இல்லை மயிலுண்டு பயமில்லை என் அன்பு செல்லமே உன் அப்பன் நான் பழையினில் இருந்து உனக்காக அதிர்ஷ்டவேல் அனுப்பியுள்ளேன் இதை நீ தொட்ட நொடியே உன்னுடைய விருப்பங்கள் ஆசைகள் கனவுகள் அனைத்தும் நிறைவேறும் உன் அப்பன் சொல்ல வருவதை முழுமையாக கேள் தங்கமே இப்பொழுது நீ மிக பெரிய ஏமாற்றத்தில் இருக்கின்றாய் உனக்கு எந்த குறைகள் ஏற்பட்டாலும் அனைத்திலிருந்தும் நானே உன்னை பாதுகாப்பேன் தங்கமே உன்னுடைய வாழ்க்கை வண்ணமயமாக மாறப்போகின்றது உன்னை ஒவ்வொரு நிமிடமும் நான் கவனித்து கொண்டு தான் வருகின்றேன் என்று நீ தஞ்சம் அடைந்தாயோ, அன்று முதல் இன்று வரை உன்னை பாதுகாத்து கொண்டு தான் வருகின்றேன் இருந்தும் பல கஷ்டங்களை நீ அனுபவித்து விட்டாய் தங்கமே ஆனால் அவை அனைத்துமே இன்றுடன் இத்துடன் முடிவு பெறப் போகின்றது அனைவரும் உன்னை வியக்கும் வண்ணம் உயர்த்தப் போகின்றேன் அனைவருமே உன்னை கைவிட்டார்கள் என்று நீ என்னும் நிலையில் என் கரம் உன்னை தங்கமே என்னுடைய கரம் அனைத்துமே உன்னை நோக்கியே வரும் வாழ்க்கையில் எத்தனையோ போராட்டம் எத்தனையோ தியாகம் எத்தனையோ ஏமாற்றம் என்று நீ அனைத்துமே பார்த்து விட்டாய் இப்பொழுது உன் தியாகத்திற்கான பலனை நீ அனுபவிக்க போகின்றாய் தங்கமே கண்ணீரோடு காத்திருந்த நீ இனி மனநிறைவை போகின்றாய் என்னுடைய அதிர்ஷ்டவேல் உனக்கு வெற்றியை மட்டுமே தரும் உன்னுடைய விருப்பம் அனைத்துமே நிறைவேறும் உன் அப்பன் நான் இருக்கும் வரை நீ எதற்காகவும் கவலைப்படக்கூடாது யாரையும் தேடி நீ ஓடிவிடாதே ஒருவரிடம் ஓடி அதன் மூலம் உன்னுடைய பிரச்சனை தீர்ந்தது என்று ஒரு ஒருபொழுதும் நீ நினைக்க வேண்டாம் தங்கமே என்னை நோக்கி வா அனைத்து பிரச்சனைகளையும் பொடி பொடியாக்கி தருவேன் என்றும் என்னை மனதார நினைத்து ஒரு முறை ஓ முருகா என்று பார் உனக்காக நான் ஓடோடி வருவேன் 오, 뭘가